ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நம்ம இது வரைக்கும் மாணிக்க வாசகரோட ஐம்பத்தைந்து வரிகளுக்கான விளக்கத்தை நம்ம பார்த்திருக்கோம். இதுதான் நீங்க என்னோட சேனல்ல ஃபர்ஸ்ட் வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா, Travel With Radii YouTube சேனல்லையும் Travel With Radii instagramலயும் வந்து இதுக்கு முன்னாடி பதிவுகள்லாம் இருக்கு, விளக்கங்களும் இருக்கு. நீங்க அதை பார்த்து பயன்பெறலாம். இது இல்லாம கோவில் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள், அதுக்கப்புறம் வந்து சாமி சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே இருக்கு. அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஓகே, நம்ம அடுத்த ஐந்து வரிகளுக்கான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகிடும் நலம் தன் இல்லாத சிறியர்க்கு நல்கிட நிலம் தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த தாயிற் சிறந்ததொரு தயாவான தத்துவனே. இந்த வரிகளோட விளக்கத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பக்தனோட தாழ்மையையும் இறைவனோட கருணையையும் அன்பையும் வந்து எதிர்க்கெதிரே வந்து சந்திக்கும் போது எப்படி இருக்கும் அப்படின்றதையும், ஒரு ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற ஒருத்தரோட அஹ் ஒருத்தரை வந்து கடவுள் வந்து எப்படி அவரோட கருணையால வந்து அணைச்சிக்கிறாரு, பரிபூர்ணமா அணைச்சிக்கிறாரு அப்படின்றதையும் வந்து மாணிக்க வாசகர் அவ்வளோ அழகா வந்து சொல்லியிருக்காரு. வாங்க அதனோட விளக்கத்துக்கு போவோம். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு, அதாவது என்னோட மனம் வந்து விலங்கு மாதிரி ஒரு குழப்பமான, ஒரு நிம்மதி இல்லாம, ஒரு நிலையற்ற ஒரு நிலையற்ற மனசு மாதிரி அலைஞ்சிட்டே இருக்கு. ஆனாலும் நான் வந்து உன்னை வந்து நாடி வரேன், உன்கிட்ட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்லியிருக்காங்க. இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்மளோட மனசையும் ஆஹ் ஒரு விலங்கோட விலங்கு தன்மை, நம்ம கிட்ட நம் நம்ம கிட்ட இருக்க ஒரு விலங்கு தன்மையை வந்து வெளிப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தாலும் நான் எப்படி இருந்தாலும் நான் வந்து உன்னை வந்து நாடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகிடும், அதாவது நான் வந்து சுத்தமே இல்லாத மனசா இருந்தா கூட, ஆனா இறைவனை நாடி வரும்போது, பக்தின்னு வரும்போது ஒரு அன்பு கலந்த பக்தி இருக்கும் இல்லையா? அந்த அன்பு கலந்த பக்தி வந்து கசிஞ்சி நம்மளோட மனசுல உள்ளத்துல ஒரு உருக்கத்தை ஏற்படுத்தும் இல்லையா? அதத்தான் சொல்லியிருக்காங்க. நலம் தன் இல்லாத சிறியர்க்கு நல்கி, அதாவது எனக்கு தனிப்பட்ட நல்ல குணங்கள் எதுவுமே இல்லைன்னாலும் எனக்கு நீ வந்து எனக்கு அருள் புரிஞ்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து அந்த பக்தர் வந்து எப்படி நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னா, நான் வந்து எந்த நல்ல குணமே இல்லாதவன் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வச்சுட்டு அவர் பேசுறாரு. அதனால வந்து நான் எந்த நல்ல குணமுமே இல்லைன்னாலும் நீ எனக்கு அருள் புரியிறியே இறைவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி, அதாவது சிவபெருமான் வந்து இந்த பூமிக்கு இறங்கி வந்து ஆஹ் அவரோட தெய்வீகத்தாலும் தெய்வீக தன்மையினாலும் அவரோட அருளாலும் வந்து அவரோட பாதத்தை பக்தர்களுக்கு காட்டுறாரு. இது வந்து ஆஹ் நம்ம பூமிக்கு, நம்ம பிரபஞ்சத்துக்கு வந்து சிவபெருமான் வந்து பக்தர்களோட எப்படி வந்து இணக்கமா இருக்காரு, எவ்வளவு வந்து நமக்கு க்ளோஸா வராரு அப்படின்றத வந்து ஒரு குறியீடா ஒரு குறிப்பிட்டு காமிச்சிருக்காங்க. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியார்க்கு தாயிற் சிறந்ததொரு தயாவான தத்துவனே, அதாவது நான் வந்து நாய்க்கு அடியாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலயே ரொம்ப எவ்வளவு தாழ்த்த முடியுமோ தன்னை தாழ்த்திட்டு மாணிக்கவாசகர் அப்படியே வந்து சிவபெருமானை எப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உம் தாயினோட கருணையை விட மிக அதிகமான ஒரு கருணையை இருக்கே, கருணை கொண்ட பேராற்றல் பரம்பொருளே, நீங்க எனக்கு பேராற்றல் ஆயிட்டு எனக்கு எல்லாமுமே நீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு தாயான தத்துவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தத்துவன் அப்படின்னா இங்க என்ன சொல்றாங்கன்னா நிலையானவன், மாசற்றவன், அஹ் கருணையின் பேராற்றல் அப்படின்லாம் வந்து இங்க அததான் வந்து மென்ஷன் பண்றாங்க. சோ வந்து தாயோட சிறந்த ஒரு அன்பையும் கருணையும் கொடுக்கக்கூடிய இறைவா பரம்பொருளே அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. அஹ் மாணிக்க வாசகர் இதை வந்து எவ்வளவு வந்து என்ன சொல்றது உச்சகட்ட தாழ்மையும் அஹ் அதிகபட்சமான வந்து ஒரு கடவுளோட அன்பு கலந்த அந்த பக்தியையும் வந்து ஒரு இடத்துல இப்படி எதிர்க்கெதிரா நிற்கும் போது அந்த ஒரு சிச்சுவேஷனை நான் நினைக்கும் போதே வந்து எனக்கு எப்படி இருக்குன்னா அது வந்து ரொம்ப சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. ஸோ இது இது வந்து நமக்குள் நம்மள வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி கூட வந்து சம்டைம்ஸ் நடந்திருக்கும். எனக்குமே வந்து சில நேரங்கள்ல அந்த மாதிரி நானுமே அந்த மாதிரி நினைச்சிருக்கேன். வந்து இந்த வரிகள் வந்து எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங் லைன்ஸா இருந்துச்சு. நம்ம இப்ப பார்த்த வரிகளோட ஷார்ட் விளக்கம். நம்ம வந்து நம்மளோட மனசோட நிலை வந்து விலங்கு தன்மையா இருந்தாலும் கடவுள் வந்து நமக்கு அருள் புரிஞ்சு அருள் புரியுறாரு. அப்புறம் நம்மளோட அன்பு வந்து நம்ம வந்து எவ்வளவுதான் நம்ம கெட்டவங்களா நம்மளோட மனநிலை வந்து கெட்டதா இருந்தாலும் இதை வந்து பக்தர் வந்து அவரோட அவர் வந்து எல்லாமே அவரோட குணங்கள் எல்லாமே வந்து கெட்ட விஷயமா இருக்கு அப்படின்ற மாதிரி அவரு நினைச்சிட்டு அவர் இதை சொல்றாரு. ஆஹ் மாணிக்கவாசகர் தாழ்த்தி தன்னை தாழ்த்தி சொல்றதுக்காக நான் அவ்வளவு உயர்ந்தவன் இல்ல, என்கிட்ட நிறைய தப்பு இருக்கு அப்படின்றதுனால அதை சொல்லியிருக்காரு. அவரு அப்படி இருந்தாலும் ஆனா வந்து என் மனசுல இருக்கிற அந்த அன்பு கலந்த பக்தி வந்து ஒரு கசிஞ்சு என் மனசுக்குள்ள வந்து ஒரு உருக்கத்தை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் தன்னை வந்து ஒரு ஆஹ் தன்னை வந்து இந்த பூலோகத்துக்கு வந்து எ- எனக்காக நீங்க வந்து உங்களோட திருவடிகளை காமிக்கிறீங்களே இறைவா, இதை விட பெரிய விஷயம் எனக்கு என்ன இருக்கு அப்படின்றதையும், ஆஹ் நாய் நான் வந்து ஒரு நாயோ நாய்க்கு அடியவரா நான் வந்து அந்த நிலையில நான் இருக்கேன். ஆனாலும் வந்து நீங்க வந்து எனக்கு ஒரு தாய் சிறந்த, அதாவது தாயோட கருணையை விட மிக சிறந்த ஒரு அன்பை எனக்கு கொடுத்திருக்கீங்களே, அவ்வளவு பெரிய தாயான தத்துவனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதான் இந்த ஷார்ட் விளக்கம். ஸோ வந்து இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோல அடுத்த ஐந்து வரிகள்ல சந்திக்கலாம். நான் உங்க Travel With Radii. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஆஹ் ஏதாவது குறைகள் பிழைகள் இருந்தா கண்டிப்பா சொல்லுங்க, அதை நான் மாத்திக்கிறேன். ஏன்னா நானும் வந்து கத்துக்கிறேன். நான் வந்து இதுல வந்து ரொம்ப வந்து அப்படியே இதெல்லாம் வந்து கரைச்சி குடிச்சிட்டு அப்படின்லாம் வரல. நானும் கத்துக்கிறேன். நான் கத்துக்கிறத உங்களுக்கும் சொல்றேன். அதனால இதுல பிழைகள் இருந்தா கண்டிப்பா நீங்க சொல்லுங்க. நான் உங்க Travel With Radii. அடுத்த வீடியோல சந்திப்போம்.